Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from ZEN TECH Engineering Coimbatore. We are manufacturing Marachekku machine, stone chekku machine and iron machine, and also all types of food processing and flour mill machineries and agriculture machineries. இந்த வீடியோவில் நான் என்ன உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. வங்கியில் கடன் வாங்கியோ அல்லது வந்து தங்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சே வந்து பிஸ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, தொழில் தொடங்குறாங்க. ஆனால் அதுக்கு மிக மிக முக்கிய பிரச்சனை வந்து லேபர் லேபர் பிரச்சனை, ஆட்கள் பிரச்சனை ஆச்சுங்களா? எங்கிட்டே வந்து நிறைய பேர் வந்து நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க தயாராக இருக்கிறேன், ஆனால் வந்து எனக்கு வந்து லேபர் தான் பிரச்சனை அப்படிம்பாங்க. அதை தான் இப்போ இங்கே வந்து லேபர் அவ்வளோவா தேவைப்படாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கியிருக்கிறோம். எப்படின்னா, நம்மளுடைய நாற்பது கிலோ மரச்செக்கு மூலம், நாற்பது கிலோ ஸ்டோன் மரச்செக்கு forty K G cold press oil மூலம் எப்பவுமே வந்து நாங்கள் பரபரப்பாகவே இருப்போம். ஏன் எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆட் பற்றாக்குறை இருக்கும். நாங்களே வந்து பார்த்திங்கன்னா என்ன கடலெண்ணெய் இல்லம்போம், ஒரு டை சில டயத்தில் நல்லெண்ணெய் இல்லம்போம், தேங்காய் எண்ணெய் இல்லம்போம். மற்ற எண்ணெய்கள் ஆட்டுறதுக்கு வந்து ஒரு பாதாம் எண்ணெய் ஆட்டணும், ஒரு முருங்கை எண்ணெய் ஆட்டணும், ஒரு கருஞ்சீரக எண்ணெய் ஆட்டணும்னா சார் மிஷின் பிஸி பிஸியாக இருக்குங்க சார், ஃப்ரீ இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லா மிஷினும் ஃப்ரீயாக இருக்குது. நம்ம வாடிக்கையாளர் தொடர்ந்து வந்து இவர் வந்து இங்கே வந்து எண்ணெய் ஆட்டுவார், அவருக்கு ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம். இவர் இங்கே எண்ணெய் ஆட்டிகிட்டு இருக்கார். இப்போ அவர் கடலை கொண்டு வந்து லேபர் சார்ஜுக்கு ஆட்டிகிட்டு இருக்காரு. அப்போ பாருங்கள் நம்ம எப்படி பரபரப்பாக இருந்த சூழ்நிலையை எப்படி அமைதியாக உண்டு பண்ணியிருக்கேன்ட்டு. அதான் நான் உங்களுக்கு பல பேர்த்துக்கிட்ட சொல்லுவேன், பெரிய அளவுக்கு தொழில் தொடங்குறவங்க வந்து நாற்பது கிலோ மிஷின் மூலம் தொடங்குங்க, சரிங்களா? உங்ககிட்ட வந்து நிறைய ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொன்னால் நாற்பது கிலோ இயந்திரத்துக்கு ஒரே ஒரு மனிதன் போதும், ஆச்சுங்களா? வேலைக்கு ஆள் கிடைச்சா பரவாயில்ல, வேலைக்கு ஆள் கிடைக்கிறங்கிற சூழ்நிலையை அந்த ஒரே ஒரு இயந்திரம் இன்னைக்கு எங்கள் எல்லா தேவையும் பூர்த்தி செஞ்சிருச்சு. So you want to understand, you know, already I have uploaded lots of video about forty kilogram machine, because that forty kilogram machine we have launched before before a month. Before forty kilogram machine we have struggled production.
We have struggled production to take oil from groundnut, sesame, coconut and all the oils because of ten kilograms, twenty kilograms, thirty kilograms machine running. But after came forty kilogram machine, now we are very free because of all the oil has stock. So kindly understand, if you need more production, if you have the labor problem, you buy forty kilogram machine. Here our customer, one of the customer crushing oil, he is our customer only, he is labor charge, he is uh, crushing labor for labor charge, groundnut oil. So rest of the all the machine in idle position because of we have so much of oil. So kindly understand, that is the reason I am uploading lots of video about our forty kilogram machine. So if you calculate labor, E B, monthly at least you will earn forty thousand rupees. So kindly understand the reality of our forty kilogram cold press oil machine, Marachekku machine, stone check machine. உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய லெவலில், நான் சின்ன லெவலுக்கெலாம் சொல்லவே இல்லை, நீங்கள் வந்து பெரிய லெவலில் வந்து ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் you go with forty kilogram machine. நீங்கள் வந்து நாற்பது கிலோ இயந்திரம் மூலம் ஆரம்பிங்க. If you want to start a large scale industry, large scale cold press oil industry, you go with our forty kilogram machine and you do business hundred percentage peacefully. நீங்கள் வந்து நாற்பது கிலோ இயந்திரம் ஆரம்பிக்கிறது மூலம் நூறு சதவீதம் சந்தோஷமாக நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணலாம். சரிங்களா? இதான் என்னுடைய தகவல், நாற்பது கிலோ இயந்திரத்தோடைய தகவல். அதுக்கு அதுக்கு முன்னாடி நீங்கள் இயந்திரம் வாங்கும்போது இயந்திரத்துடைய தரத்தை மட்டும் பாருங்கள், இயந்திரத்துடைய விலையை பார்க்காதீங்க. ஏன்னா தரமான இயந்திரம் மட்டும்தான் சரியான பிழியும் திறன் இருக்கும், சரியான நேரத்தில் முடியும், அடிக்கடி சர்வீஸ் வராது. அதுக்காக நீங்கள் ஸ்பேர் உடஞ்சி அடிக்கடி சர்வீஸ் எடுக்க தேவையில்ல. சரிங்களா? So if you buy quality machine, you no need to take more service, you no need you no need to face spare broken, and that quality machine give right output and the machine crushing at a right time. So kindly concentrate hundred percentage quality machine. That is the reason our company announced already, if any existing customer affected by ZEN TECH machine, one lakh free. If any machine performance and quality like ZEN TECH machine, one lakh, one machine lifetime service free. And also if any company manufacturing before ZEN TECH ten kilograms, twenty kilograms, thirty kilograms and forty kilogram machine, automatic machine, we will give you one crore free, one crore.
நம்மக்கிட்ட இயந்திரம் வாங்கிய வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒரு லட்சம் இலவசம். நம்மளோட இயந்திரத்துடைய தரமோ, நம்மளோட இயந்திரத்துடைய பர்ஃபார்மன்ஸோ, நம்மளோட இயந்திரத்துடைய நமக்கு இருந்தால் வேறு ஒரு இயந்திரம் கொடுத்தா ஒரு லட்சம் ஒரு இயந்திரம் வாழ்நாள் சேவை இலவசம்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நமக்கு முன்னாடி பத்து கிலோ, இருபது கிலோ, முப்பது கிலோ, நாற்பது கிலோ இயந்திரம் யாராவது தயாரிச்சிருந்தாங்கன்னா ஒரு கோடி இலவசம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இந்த டிசைனில். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும். So you should select, you must select hundred percentage quality machine. Don't compare with the price, compare with the quality. Don't come with the price to ZEN TECH. You come with the quality. I will explain. Don't waste our time. நீங்கள் வந்து விலையை பற்றி விசாரிக்கிறது இங்கே வரவே வேணாம், தரத்தை பற்றி விசாரிக்க வாங்க, சரிங்களா? நன்றி. Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழிலல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். நன்றி.